அட என் கருத்துள்ள பாவிகளா, இந்த சிமிலருக்கு கல்கத்தா வண்டி வரும். இன்னைக்கு அந்த கல்கத்தா வண்டியிலே உங்களாட்ட கண்ட வெகு சனத்தை எனக்கு கண்டாக அடைக்கலையா, என் கண்ணுக்கா பாவிலுக்கு தோணலையா. எனக்கு பச்சை ரைட்டரியா என் பாசமுள்ள பொறுமைன்னா நான் பொந்து கோட்டையில் எனக்கு பம்பாய் வண்டி வரும். இன்னைக்கு அந்த பம்பாய் வண்டியிலே உங்களாட்ட பார்த்த வெகு சனத்தை எனக்கு பார்க்க கிடைக்கலையா, என் பாக்கி குறை இந்த சிமத்தீரலையா. எனக்கு மாவரிசி கோலம் போட்டா அடி என்ன பெத்த சண்டாளே, நீ பெத்த பொண்ணாளுக்கு மண்ணு பாடாரு பொண்ணு. எங்க அம்மா எனக்கு மாம்பாளா கொண்டு வந்து இந்த இட இஞ்ச அம்மாளுக்கா என்ன மணி மனையிலே கோலமிட்டேன். என் மண்ணை வேற குந்த வச்சு நீ பெத்த அம்மா மங்கையே பக்கம் வச்சு அவங்களுக்கு இல்லைன்னா மாலை எடுத்து போட்டுனாளா எனக்கு மாலா துயரமாடியே,
சரப்பாணி பீரடி.
நீ பெத்த பொண்ணாளுக்கு மன துயரம் மிச்சமாடி. எனக்கு கப்பல் கடையோரம் என் கருத்துள்ள பொறுமைன்னா இந்த சீமனுக்கு கரும்பால அடிக்குதுன்னா
பாய் எழுப்பி எழுப்பி வாங்குறியா?
என் கண்ணால உள்ள மட்டும் எனக்கு கரும்பால சக்கரையும் பூந்த கோட்டையில எனக்கு கண்டிப்பா வந்துறங்க.
வங்கக்கடலில் ஏற்பட்ட குறை.